நமது வீட்டின் முன்னால் ஒரு குளம் இருக்கிறது அல்லது ஓர் சிற்றாறு இருக்கிறது. அதில் ஐந்து வேளை ஒருவன் குளித்தால் அவனுடைய உடலில் ஊத்தை தங்குமா? இல்லை. அதே போன்றுதான் ஐந்து நேர தொழுகைகள். இந்த தொழுகைகளை கொண்டு ஒரு மனிதன் செய்கின்ற சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படும், பெரிய பாவங்கள் அல்ல. அவற்றுக்கு ஹத்து உண்டு. சுபுகு தொழுதுவிட்டு ஒருவன் லுஹரு தொழுதால் சுபுகுக்கும் லுஹருக்கும் இடையில் அவன் செய்த சிறிய பாவங்கள் மன்னிக்கப்படும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், ஒரு முஸ்லிம் அல்லாஹுவை நாடி தொழுகையை நிறைவேற்றினால் இந்த மரத்திலிருந்து இலை உதிர்வது போன்று அவனுடைய பாவங்கள் உதிர்ந்துவிடும் என்றார்கள். தொழுகையை ஒருவன் பேணி நடந்தால் அல்லாஹு தஆலா அவனுக்கு ஐந்து விடயங்களை கொடுத்து அவனை கண்ணியப்படுத்துகின்றான். முதலாவது, வாழ்வில் பரக்கத்துண்டாகும். அவனுடைய வாழ்வில் நெருக்கடி இருக்காது. அந்த நெருக்கடியை அல்லாஹ் நீக்கி விடுவான். இரண்டாவது, கபரில் வேதனை இருக்காது. மூன்றாவது, மறுமை நாளில் எங்களுக்கு ஏடு வழங்கப்படும். தொழுதவனுக்கு வலது கரத்தில் வழங்கப்படும், தொழாதவனுக்கு இடது கரத்தில் வழங்கப்படும். நான்காவது, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தில் மின்னல் வேகத்தில் இவன் கடப்பான். ஐந்தாவது, கேள்வி கணக்கின்றி சுவர்க்கத்தில் நுழைவான் என்று அருள் நபி அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். தொழுகையை பொடுபோக்காக நடந்து கொண்டவன், அறவே தொழாதவன், விட்டு விட்டு தொழுதவன், இவர்களுக்கு அல்லாஹு தஆலா பதினைந்து விதமான தண்டனைகளை வழங்குகின்றான். நாங்கள் தரீக்காவாதிகள், எங்களுக்கு ஷரியத் தேவையில்லை என்று ஒருவன் சொன்னால் அவன் முஃமின் அல்ல. ஷரியத்தையும் தரீக்கத்தையும் எடுத்து நடக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ்வின் செயல்தான் என்று சொல்லிவிட்டு அமல்கள் செய்யாமல் இருக்க முடியாது. அருள் நபி அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களின் இறுதி மூச்சு வரை தொழுகையை எடுத்து நடந்தார்கள். ஐந்து தண்டனைகள் இந்த உலகில் கிடைக்கும். மரணத்தின் பொழுது மூன்று தண்டனை கிடைக்கும். மூன்று தண்டனைகள் கபரில் கிடைக்கும். கபரில் இருந்து வெளியாகும் பொழுது இன்னும் மூன்று தண்டனைகள் கிடைக்கும். இதில் உலகில் கிடைக்கின்ற தண்டனைகள் ஐந்து என்று கூறப்பட்டாலும் சிலர் ஆறு என்று கூறுகின்றார்கள். உலகில் கிடைக்கின்ற தண்டனை தொழாதவனின் வாழ்விலிருந்து பரக்கத்தை பிடுங்கி எறியப்படும், களையப்படும். தரித்திரியமாக இருக்கின்றது என்று சொல்கின்றார்களே, அவ்வாறு தரித்திரியம் நிறைந்ததாக தொழாதவனின் வாழ்வு அமையும். இரண்டாவது, அவனுடைய முகத்திலிருந்து நல்லடியார்களின் அடையாளத்தை அழிக்கப்படும். மூன்றாவது, இவர் தொழாமல் இருந்து கொண்டு எந்த ஒரு அமலை செய்தாலும் அதற்கு அல்லாஹ் கூலி கொடுக்க மாட்டான். தொழுவதில்லை, ஏனைய அமல்களை செய்கின்றான் என்றால் இவருக்கு அந்த அமல்களின் சரியான நன்மை கிடைக்காது. நான்காவது, இவர் எதை கேட்டாலும் அது வானத்தளவில் உயர்த்தப்பட மாட்டாது, இவருடைய துஆ அங்கீகரிக்கப்பட மாட்டாது. ஐந்தாவது, நல்லடியார்கள் கேட்கின்ற துஆவில் இவருக்கு எந்த ஒரு பங்கும் கிடையாது. நல்லடியார்கள் துஆ கேட்பார்கள், பொதுவாக கேட்பார்கள். அந்த துஆவில் தொழாதவன் அடங்க மாட்டான். ஆறாவது கூறுகின்றார்கள், மக்கள் அளவில் இவன் கோபமாக்கப்படுவான் என்றால் இவனை பார்க்கின்ற மக்கள் எல்லாம் அவனுடன் கோபம் கொள்வார்கள். மரணத்தின் பொழுது மூன்று தண்டனைகள் கிடைக்கும். ஒன்று, இவர் மரணிக்கும் பொழுது இழிவடைந்த நிலையில் மரணிப்பார். அல்லாஹு தஆலா இவரை இழிவாக்குவான், அந்த நிலையில் அவர் மரணிப்பார். அதில் இரண்டாவது, கடும் பசியுடன் இவர் மரணிப்பார். யார் உணவு வழங்குவது? தாகித்தவராக மரணிப்பார். கடும் தாகமாக இருக்கும். எந்த அளவு என்றால் உலகில் உள்ள கடல்கள் அனைத்திலும் உள்ள நீரை இவருக்கு கொடுத்தாலும் அவருக்கு தாகம் தீராது. கபரில் கிடைக்கின்ற தண்டனை அதில் ஒன்று, இவரை கபரு நெருக்கும், இவரின் எலும்புகள் எல்லாம் உடைந்து ஒன்றுடன் ஒன்று மோதிக்கொள்ளும். இரண்டாவது, அவருடைய கபரில் நெருப்பை மூட்டப்படும். இரவும் பகலும் நெருப்பு தணலில் இவர் புரண்டு கொண்டிருப்பார். மூன்றாவது தண்டனை, கபரில் இவர் மீது ஒரு பாம்பை சாட்டப்படும். அந்த பாம்பின் பெயரையும் கூறினார்கள் அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அஷ்ஷுஜாஉல் அக்ரஉ, மொட்டை வீரன் அந்த பாம்புக்கு பேரு. அப்ப மொட்டை தலை பாம்பா இருக்கும் அது. அந்த பாம்பு அதன் இரண்டு கண்கள் நெருப்பினால் இருக்கும், அதன் நகங்கள் இரும்பினாலானதாக இருக்கும். ஒவ்வொரு நகமும் ஒரு நாள் ஒரு மனிதன் நடக்கின்ற தூரம் அந்த அளவு நெடியதாக இருக்கும். அந்த பாம்பு அந்த மையத்துடன் பேசும், நான் தான் அஷ்ஷுஜா உல் அக்ரா. அதனுடைய சப்தம் இடி போன்றிருக்கும். அந்த பாம்பு சொல்லுமாம், நீ சுபுகு தொழவில்லை, சூரியன் உதிக்கும் வரை நீ சுபுகு தொழவில்லை, லுஹ்ரு தொழுகையை நீ அசரு வரை தொழவில்லை, அசரு தொழுகையை மகரிப் வரை தொழவில்லை, மகரிப் தொழுகையை இஷா வரை தொழவில்லை, இஷா தொழுகையை ஃபஜ்ர் வரை நீ தொழவில்லை. எனவே உன்னை அடித்துக் கொண்டிருக்கும்படி அல்லாஹ் எனக்கு பணித்திருக்கின்றான் என்று அந்த பாம்பு சொல்லும். ஒரு அடி அடித்தால் பூமியினுள் எழுபது முழங்கள் இவர் செல்வார், மீண்டும் மேலே வருவார், மீண்டும் அடிக்கப்படும். இவ்வாறு மறுமை நாள் வரை கபரினுள் அவர் வேதனை செய்யப்படுவார். மறுமை நாளில் கபரிலிருந்து இவர் வெளியேறும் பொழுது மூன்று தண்டனைகள். முதலாவது, கடுமையான கேள்வி கணக்குக்கு இவர் ஆளாகுவார். இரண்டாவது, இறைவன் இவருடன் கடும் கோபமாக இருப்பான். மூன்றாவது, நரகினுள் செல்வார். இந்த தண்டனை தொழாதவனுக்கு வழங்கப்படும் என்று கூறினார்கள். இன்னும் சொன்னார்கள், மறுமை நாளில் தொழாதவன் வருவான், அவனுடைய முகத்தில் மூன்று வரிகள் எழுதப்பட்டிருக்கும். ஒன்று, அல்லாஹுவின் ஹக்கை வீணாக்கியவனே. இரண்டாவது வரியில் அல்லாஹுவின் கோபம் கொண்டு சொந்தமாக்கப்பட்டவனே. மூன்றாவது வரியில் உலகில் அல்லாஹுவின் ஹக்கை நீ வீணாக்கியது போன்று அல்லாஹு தஆலா உன்னுடைய ஹக்கை வீணாக்கி விட்டான் என்று இவருடைய முகத்தில் நெற்றியில் எழுதப்பட்டிருக்கும். தொழாதவர்களுக்கு என்று நரகில் தனியான ஒரு வாதி ஓடை இருக்கிறது. ஓடைக்கு பேரு லும்லும். இந்த ஓடையில என்ன இருக்குமாம்? பாம்புகள் இருக்குமாம். ஒவ்வொரு பாம்பும் ஒட்டகத்தின் பிடரியின் கனத்தில் இருக்கும். அறவே தொழாதவனை அந்த பாம்பு தீண்டிக் கொண்டே இருக்கும். அதன் நஞ்சு இவனுடைய உடல் முறுக்க பரவி அவனுடைய உடலின் சதைகளெல்லாம் தசைகளெல்லாம் இறைச்சிகளெல்லாம் உதிர்ந்து போகும். இவையெல்லாம் தொழாதவர்களுக்கு வழங்கப்படுகின்ற தண்டனை. சிலர் யோசிக்கலாம், இவ்வாறு தண்டனையா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள், அமல் செய்ய வேண்டும், தரீகா வழியில் நடக்கின்ற நாம் ஷரியாவை பின்பற்ற வேண்டும். லிகுல்லின் ஜஅல்னா மின்கும் ஷிர்அத்தன் வ மின்ஹாஜா. உங்களில் ஒரு ஒவ்வொருவருக்கும் ஷரியத்தையும் தரீகத்தையும் நாம் ஆக்கி இருக்கின்றோம். ஷரியா வழியில் மாத்திரம் சென்று இறைவனை அடைய முடியாது, தரீகா வழியில் மாத்திரம் சென்று இறைவனை அடைய முடியாது. இரண்டையும் ஒன்றாக இணைத்து நடக்க வேண்டும். இதனால் தான் பையத் என்ற ஒன்றை ஷேகுமார்கள் வழங்கி மக்களை நல்வழியின் பாலிட்டு செல்கின்றார்கள்.